தானா வேலை தேடிக்கிற அளவுக்கு உங்க தம்பிக்கு பக்குவம் இல்லை. நம்ம தான் அவருக்கு ஏதாவது ஜாப் அரேஞ்ச் பண்ணி தரணும்.
நாமளா?
ஆமா, நம்ம கம்பெனிலேயே ஏதாவது கிளரிக்கல் போஸ்ட் அது மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரலாம்ல.
இது எந்த அளவுக்கு சரியா வரும்னு தெரியல ஸ்ரீ.
ஆர்த்திக்கு ஷியோரிட்டி கொடுத்துட்டேன். அவ ரொம்ப நம்பிக்கையோட இருக்கா.
அதுவும் சரிதான். கண்ணனுக்கு எதிராக ஷாமுக்கு ஒரு வேலை கொடுத்து நம்ம பக்கம் இழுத்துட்டா இன்னொரு பலம் கிடைக்குமே.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? ப்ளீஸ் ராகவன்.
ஓகே, முதல்ல அவன் ஒரு ட்ரைனியாக சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒர்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஃபீல்டு ஒர்க் அனுப்பிடலாம். ஓகே,
ம், எவ்வளோ சேலரி போட்டு தரலாம்?
ம் ஒரு டூ ஃபைவ் கொடுக்கலாம். அதுவே உனக்கு பெரிய விஷயந்தான்.
அது எந்த மூலைக்கு ராகவன்? ஒரு five thousand rupees with petrol allowance தரலாமே.
சரி, உன் விருப்பம் போல செய்.
அப்பாடா, நாளை காலையில் ஆர்த்திக்கிட்ட போய் உன் புருஷன் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்படுத்தலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நம்ம சந்தோஷத்தை கவனி. ம்
ஸ்ரீ எடுத்துக்கோ.
Thank you.
அண்ணா.
வச்சிரு.
ம். என்ன ஸ்ரீ, எட்டரை மணி தான் ஆச்சு, அதுக்குள்ள ஆஃபீஸ் கிளம்பிட்ட?
ஆமாம், இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான ஆடிட்டிங் இருக்கு, அதான் சீக்கிரமாக கிளம்பணும்.
சரி.
ஆர்த்தி, இன்னைக்கு நீ எனக்கு thanks சொல்லி ஆகணும்.
ம், எதுக்கு?
ஷியாம்க்கு எங்கள் ஆஃபீஸ்லேயே வேலை கிடைச்சிருச்சு.
அப்படியா? அண்ணங்கிட்ட கேட்டியா?
ம், பேசியாச்சு.
உங்க அப்பா?
எங்கள் அப்பா நான் என்ன சொன்னாலும் தலையாட்டுவார், அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
என்ன ஜாப்?
இப்போதைக்கு எங்கள் ஆஃபீஸில் ட்ரைனிங் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். அப்போ தானே ஏ டு இசட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ஃபீல்ட் ஒர்க் அனுப்பிச்சிடலாம். அப்புறம் starting salary five thousand rupees with petrol allowance. ஓகேவா?
ரொம்ப thanks Sri, நீ சொன்ன மாதிரியே சொன்ன சொல்ல காப்பாத்திட்ட. இத போய் நான் அவர்கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஹேய், சந்தோஷப்படுறது மட்டும் வேண்டாம், இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சுவேன்.
ம், ரொம்ப thanks, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ம்,
It's okay.
பாத்தீங்களா ஆர்த்தி முகத்தில் எவ்வளோ சந்தோஷம்னு?
ம்
ஷாம், நான் கடைக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நீ கிளம்பி போயிடு.
சரிண்ணா.
அப்புறம் முந்தா நேரத்து ஒருத்தர் வந்து மேரேஜ் பார்ட்டிக்கு ஆர்டர் கொடுத்தாரு இல்லையா, அவர் வந்தால் கேஷ் வாங்கிட்டு டெலிவரி கொடுத்துரு.
ஆமாம், ஓகேண்ணா.
அப்புறம்
என்னங்க?
ஆ, ஒரு செகண்ட் ஆர்த்தி.
அது என்னன்னு கேட்டுட்டு வாடா.
ஆ இல்லை பரவாயில்ல, நான் சொல்.
போடா.
என்ன ஆர்த்தி,
என்னங்க, நீங்க இனிமே ஸ்வீட் ஸ்டாலுக்கு போக வேண்டாம்.
என்ன உளர்ற?
ஆமாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் ரெடியா இருக்கு.
எங்க?
ஸ்ரீநிதியோட அட்வர்டைசிங் கம்பெனில நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். இன்னைக்குதான் ராகவனாட்ட கேட்டு ஓகே வாங்கினாங்க. முதல்ல ட்ரைனிங்கா, அதுக்கப்புறம் இந்த மந்த்லயே five thousand rupees salary with petrol allowance. நம்ம இத்தனை நாளா கஷ்டப்பட்டதுக்கு நல்ல விமோச்சனம் கிடைச்சிருக்குங்க. இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு வர சொல்லிருக்காங்க. சீக்கிரமா குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு உடனே ஆபீஸ் கிளம்புங்க.
வேணாம் ஆர்த்தி, அது சரிப்பட்டு வராது.
ஏன் ஏன் சரிப்பட்டு வராது?
ஏன்னா ராகவன் அங்க இருக்கான். ராகவன் இருக்கிற இடத்துல எனக்கு வேலை பார்க்கறதுக்கு இஷ்டம் இல்லை, அது சரி வராது ஆர்த்தி.
ஏன் உங்க மூத்த அண்ணா இருக்கிற இடத்துல மட்டும் வேலை பார்த்தா அது சரிப்பட்டு வருமோ?
ஆர்த்தி, கண்ணனை வேற ராகவன் வேற ஆர்த்தி. இப்போ சப்போஸ் நான் வேலையில தப்பு பண்ணிட்டேன்னு வையேன், கண்ணனை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதடான்னு சொல்லி தட்டி கொடுத்து வேலை வாங்குவான், புரியுறதா? ஆனா ராகவன் அப்படி இல்லை, அவன் பண்ணின தப்பையே என் தலையில போட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான்.
அப்ப கடைசி வரைக்கும் அந்த பலகார கடையிலே குப்பை கொட்ட போறீங்களா?
ஆர்த்தி, உனக்கு எதுவும் தெரியாது, உன் வேலையை பார்.
என்ன டைவர்ட் பண்றதுல குறியா இருக்காதீங்க. இத பாருங்க, நான் நம்ம நல்லதுக்காக தான் சொல்றேன். இல்ல நான் கடைசி வரைக்கும் அந்த கடையில தான் எடுபடியாதான் வேலை பாப்பா நீங்க முடிவு பண்ணீங்கன்னா நான் என்ன பண்றது? அவ்வளவுதான், நம்ம தலையெழுத்துன்னு விட வேண்டியதுதான்.
ஏய், நான் என்ன அடுத்தவன் கடையில அடி வேலை பார்க்கறேன்? நம்ம கடையில தானே வேலை பார்க்கறேன், இதுக்கு என்ன குறைச்சல்?
என்ன குறைச்சலா? எலிக்கு தலையா இருக்கிறத விட சிங்கத்துக்கு வாலா இருக்கலாம். ஸ்ரீநிதி கம்பெனில ஜாயின் பண்ண ஆபீஸ்க்கு போயிட்டு வர மாதிரி டீசெண்டா போயிட்டு வரலாம். பெரிய பெரிய மனுஷாலோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதை விட்டுட்டு உங்க கடையிலே இருந்தேன்னா கடைசி வரைக்கும் ஏன் ஓட்டிட்டு தான் இருக்கணும்.
என்னடி சொன்ன? என்ன நினைச்சிட்டு இருக்க? விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க. ஏய், என்னடி தெரியும் எங்க பிசினஸ் பத்தி உனக்கு? நீ நிக்கிற வீடு, அதுவும் தின்ற சாப்பாடு அங்கேயும் தாண்டி வருது. பெருசா பேச வந்துட்டா.
டேய், என்னடா சத்தம்? என்னம்மாச்சு?
இன்னும் என்ன ஆகணும்? எல்லாம் நடந்துடுச்சு. எல்லாம் என் தலை எழுத்து.
ஏய்,
டேய், அடிச்சாடா அவள?
இல்ல நான் பேசின பேச்சு அந்த மாதிரி.
டேய், என்ன வேணா பேசட்டும்டா, அவ சின்ன பொண்ணு, அவ என்ன பேசினாலும் நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம். அதை விட்டுட்டு கை நீட்டுறது என்னடா புது பழக்கமா இருக்கு?
ஆனா அவ என்ன பேசினா கேட்டா நீயே டென்ஷன் ஆயிப்ப.
வாய மூடு, போ கடைக்கு போ.
ஆர்த்தி, என்னாச்சு?
ஸ்ரீ, உனக்கு எதுக்கு இதெல்லாம்? கிளம்பு கிளம்புங்கிறல்ல.
இல்லைங்க.
என்னடா கண்ணா, என்ன பிரச்சனை?
பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
அம்மா மகராசி, என்ன பண்ணின?
நான் ஒண்ணுமே பண்ணல.
இந்த குடும்பம் ஒத்துமையா இருக்கிறதுக்காக நீ ஒன்னும் போராட வேண்டாம். ஒத்துமையா இருக்கிற குடும்பத்தை பிரிக்காம இருந்தா அது போதும். செய்வியா?
என்னடா உன்னை நம்பி வந்தோட கை நீட்டி அடிச்சிருக்க, நீ எல்லாம் என் பிள்ளையா? சீ.
அப்பா உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, அவன் நம்ம கடையில் வேலை பார்க்கறது கௌரவ குறைச்சல்னு நினைக்கிறான். அதனால ராகவனோட கம்பெனியில் அங்கே போய் நான் வேலை செய்யணுமா? நான் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா. நான் கண்ணன் விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
ஷியாம், இன்னைக்கு தாண்டா நீ என் பிள்ளைங்கிறத ப்ரூவ் பண்ணிருக்க. குட்.
அ அ ஆ ஆ ஆ அ ஆ. இதே மாதிரி படிச்சே வச்சுக்கோ, சரஸ்வதி சபதம் சிவாஜி கணேசன் மாதிரி பிரில்லியண்ட்டாக ஆயிடுவே நீ. இதெல்லாம் அப்புறம் படிச்ச உடனே தான் புரியும். இ அது இங்கிலீஷு, நான் சொல்கிறது தமிழ். இ ஈ இல்லை இ.
Good morning.
வணக்கம் சார், வாங்க சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
அரவிந்த் இருக்காரா?
இருக்கா சார், கூப்பிட்றேன். அரவிந்த், அப்பா வந்துக்கிறாரு. அரவிந்த்,
இதோ வரேண்ணே.
ஆ உட்காருங்க சார்.
வாங்க வாங்க சார், உட்காருங்க உட்காருங்க.
ஹலோ அரவிந்த்.
என்ன அப்பா வந்திருக்காருங்கிறீங்க, தப்பா நினச்சிக்க போறாரு.
இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? எவ்வளவு டிவி சீரியலில் சினிமாவில் நான் அப்பான்னு கூப்பிட்டுருக்காங்க, அவரும் கூப்பிட்டு போட்டுமே.
என்ன சார் சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே. இன்னைக்கு ஷூட்டிங் இல்லையா?
இன்னைக்கு இல்லைப்பா, அதோட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பர்சனலாக பேசணும், அதுக்காக தான் வந்திருக்கேன்.
பர்சனலாவா?
அரவிந்த், ஒன்றும் இல்லை, நீ அப்பா கூட தனியாக பேசினாரு, நான் இவ்வளோ கோயிலுக்கு அழைச்சின்னு போய் இவ கூட தனியாக பேசினுக்கிறேன்னா.
ரொம்ப கெட்டிக்காரர், சீக்கிரம் புரிஞ்சுட்டாரு.
வா போகலாம் கோயிலுக்கு, சாமி கும்பிடா. ஐயோ அங்கேயும் படிக்கணுமா? பயங்கர இன்ட்ரெஸ்ட் உனக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன என்ன விஷயம் சார்?
அரவிந்த், நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காத. நீ ருக்குவை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற இன்டென்ஷனில் தானே என்ன உனக்கு அப்பாவை நடிக்க சொன்ன?
ஆமாம், அதில் என்ன சார் சந்தேகம்?
நீ அவளை லவ் பண்ணுறது உண்மைதானே?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
நீ பொய் சொல்கிற.
பொய்யா? பொய்யை நீங்கள் எப்படி சொல்றீங்க?
எஸ் அரவிந்த், நேற்று அந்த ருக்குவை நான் பார்த்தேன், வேற ஒரு பையனோட பார்த்தேன். அவளை கூப்பிட்டு விசாரித்தேன். அவள் என்ன சொன்னா தெரியுமா? அந்த பையனை தான் லவ் பண்ணுறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னான். அது மட்டும் இல்லை, அவங்க கல்யாணத்துக்கு நீ ஹெல்ப் பண்ணுறேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்கேன்னு வேற சொன்னான். இதில் எது உண்மை?
ரெண்டுமே உண்மைதான் சார்.
நீங்க பார்த்தது கண்ணனை. அவன் அவளோட மாமா பையன். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சின்ன வயசுல டிசைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ அது நடக்காது. அவங்க ரெண்டு பேர் குடும்பத்துக்குள்ள சண்டை.
இதை ஏன் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லலை?
ருக்மணி யாரை லவ் பண்ணுறான்னு நான் ஏன் சார் உங்ககிட்ட சொல்லணும்? நான் ஏன் லவ் தான் சொல்ல முடியும். இந்த பாருங்க சார், நானும் ருக்மணியும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல அவங்க வீட்டில் எல்லாருக்கும் சம்மதம் தான். என்ன, நான் அப்பா அம்மா இல்லாமல் அனாதையாக இருக்கிறது ஒரு தடையாக இருக்கும்னு நினச்சி தான் அவங்கள என்னோட அப்பாவை நடிக்க சொன்னேன். அவ்வளோதான்.
அரவிந்த், நீ சொல்றது லாஜிக்கலா இருக்கலாம். இருந்தாலும் வேற ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்ற பொண்ணோட நீ எப்படி வாழ்க்கையை சந்தோஷமா கழிக்க முடியும்? I just don't understand.
புரியாது சார், உங்களுக்கு புரியாது. I'm I'm sorry. Shit sir, நான் உங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்னு தெரியல, ஆனால் சொல்லி ஆகணும் சார். ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு வாழ்க்கையில எதுவுமே கிடைக்கல. அப்பா அம்மா அன்பு பாசம் எதையுமே அவன் பார்த்ததில்ல. அவன் உப்பு விற்க போனா மழை பெய்யும், மாவு விற்க போனா காத்தடிக்கும். அப்படி ஒரு அதிர்ஷ்ட கட்டை. அவனுக்கு ஒரு நாள் திடீர்னு ஒரு பொண்ணோட போட்டோ வந்தது. அந்த போட்டோ கிடைச்சதுலேருந்து அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம். எல்லாம் தானா நடந்தது. அவன் நடக்காதுன்னு நினைச்சதெல்லாம் ரொம்ப ஈஸியா நடந்தது. இதுக்கு என்ன சொல்றீங்க?
அரவிந்த், இதுக்கும் நான் கேட்டதுக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கு. அவன் அந்த பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சான். அவ தான் கூட இருந்தாதான் எல்லாம் நல்லதா நடக்கும்னு அவன் நம்ப ஆரம்பிச்சான். அவன் அப்படி நினைச்சதுல ஏதாவது தப்பு இருக்கா?
தப்பு இல்லை, ஆனா நான் கேட்டது உன்னை பத்தி.
நான் என்ன பத்தி தான் சார் சொல்றேன். அந்த அதிர்ஷ்ட கட்ட நான் தான். போட்டோல வந்தது ருக்மணி தான். நான் அவளை லவ் பண்றேன் சார், மனப்பூர்வமா லவ் பண்றேன் சார்.
ஆனா கண்ணா அவளை லவ் பண்றானே.
கண்ணா அவளை லவ் பண்றான்னு தெரியறதுக்கு முன்னாடியே நான் அவளை லவ் பண்ணி தொலைச்சிட்டேனே. என்ன செய்ய சொல்றீங்க sir? I respect that feeling sir. எனக்காகவே கடவுள் அனுப்பி வச்ச வரம் ருக்மணி. நான் அவளை விட மாட்டேன், விடக்கூடாது சார். ஒரு நிமிஷம் என்னோட வாங்க, என்னோட கொஞ்சம் வாங்க ப்ளீஸ், கொஞ்சம் வாங்க சார் ப்ளீஸ் வாங்க. இவ தான் இந்த ஃபோட்டோ தான் என் லைஃப்பை மாற்றினது. என் ருக்மணி இருக்கிற இந்த ரூமுக்குள்ள என்னை தவிர வேற யாருமே வந்தது கிடையாது. முதல் தடவை அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏன் தெரியுமா? நீங்கள் என்னை முழுசாக நம்பணும். என் லைஃப்பை மாற்றினது இவ தான். நான் இனிமே யாருக்காகவும் எதுக்காகவும் மாற மாட்டேன். நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் மிஸ்டர் ஏஆர்எஸ்.
ஏய், ஒன் சைடடா நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணுவ, அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணணுமா? இந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது.
பண்ணணும், ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்.
ஆ, பண்ணலன்னா என்ன பண்ணுவ? தற்கொலை பண்ணிக்க போறேன்னு பயமுறுத்த போறியா?
இல்லை, கொலை பண்ணிடுவேன் ருக்மணிய. சார், ஏன் சார் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் என் அப்பாங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, அதை மாற்ற முடியாது. நீங்கள் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும், please.
Yes, I know you need help. நான் உனக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுறேன்ப்பா.
சார், நிச்சயமா நீங்கள் இதுலேருந்து பின்வாங்க மாட்டீங்களே? கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கல்ல? இருப்பீங்களா? Thank you sir. எல்லாரும் சொல்கிற மாதிரி நீங்கள் ஜென்டில்மேன் தான், பக்கா ஜென்டில்மேன்.
சௌந்தர்யா, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
யாரு?
சார் யாருன்னு கேக்குறாங்க.
அவங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லுங்க.
உங்க ரிலேஷனா?
சரி, நான் வரேன்.
ஆ.
சார்,
ஏய் சௌந்தர்யா, எப்படி இருக்க?
என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? இதுக்கு முன்னாடி உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
ஆனால் நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்,
நீங்க என்ன என்கிட்ட தனியா பேசணும்?
உன் நல்லதுக்காக. என்ன யோசிக்கிற? அதான் உன் நல்லதுக்காகன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணா தப்பு இல்லை.
சரி, என்னன்னு சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
எங்கே வேண்டாம், பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் உட்காந்து பேசிக்கலாம். உன் பர்சனல் விஷயம், ப்ளீஸ்.
சரி வாங்க.
ஆ
இந்தாங்க சார். என்ன மேடம் சாப்பிட்றீங்க?
ஐஸ்கிரீம் கொண்டு வாங்க.
ஆ,
ஜூஸ் சாப்பிடு சௌந்தர்யா.
It's okay. முதல்ல உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க.
சொல்றேன். அதுக்கும் ஜூஸ் சாப்பிட்றதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? சாப்பிடு. ராகவன் உன் கூட தானே வேலை பார்க்கறான்.
ஆமா, இப்ப என்ன அதுக்கு?
ஏன் இப்போ கோவமா பேசுற? பொறையேறிட போகுது. சாப்பிடும்போது பேசக்கூடாது, ஆனா கேட்கலாம். ராகவனோட பிரச்சனை என்னங்கிறது எனக்கு தெரியும். நீ அவனை தினம் சன் பார்க் ஹோட்டல்ல சந்திக்கிறதும் எனக்கு தெரியும்.
வேற ஏதாவது சாப்பிட்றீங்களா சார்?
எனக்கு இது தெரியுங்கிறது உனக்கு தெரியாது.
இல்லை, அவ்வளோதான், பில் போட்டு.
சௌந்தர்யா, நீ உன் மாஜி காதலனுக்கு உதவி செய்யற மாதிரி எனக்கும் உதவி செய்யணும்.
நான் என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
புத்திசாலி பொண்ணு, வாழ்க்கையில் அடிப்பட்டவளாச்சே, டப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கு புரியறது இருக்கட்டும், முதல்ல நீங்க சொல்ல வந்தது புரியுற மாதிரி சொல்லுங்க.
அவசரப்படாத, சொல்றேன். சௌந்தர்யா ராகவனை காதலிச்சு ஏமாத்தின மாதிரி அவங்க அப்பா என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு. சுந்தரத்தை பழி வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். ராகவனை பழி வாங்கணும்னு நினைப்பேங்கிறது எனக்கு தெரியும். அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா அந்த குடும்பத்தை சின்ன பின்னமாக்கிடலாம். என்ன சொல்ற?
இத பாருங்க, நானும் ராகவனும் காதலிச்சது உண்மைதான். அதுக்காக அவரை பழிவாங்க நினைச்சதும் உண்மைதான். இதெல்லாம் என்னோட பர்சனலான விஷயம். இதுல எல்லாம் உங்க கூட்டு சேரணுன்ற அவசியம் எனக்கு இல்ல.
இது பாரு சௌந்தர்யா, நீ ஒரு பொண்ணு. என்ன மாதிரி ஆளோட பலத்தை பயன்படுத்திக்கிறதுல தப்பே இல்லை. அது நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
எது தப்பு எது சரின்றது எனக்கு நல்லா தெரியும். நான் ஒன்னும் ஒன்னும் தெரியாத முட்டாள் இல்ல.
ஏய், நீ முட்டாள இருந்ததுனால தான் ராகவனால உன்னை ஏமாத்த முடிஞ்சது. அது புரியல உனக்கு? நம்ப வச்சு ஏமாத்துறது அந்த குடும்பத்துக்கு கை வந்த கலை. சௌந்தர்யா, நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு. சுந்தரம், ராகவன் இவங்களாம் கெட்டவங்க. இவங்களை பழி வாங்கியே தெரியணும். அதுக்கு நீ எனக்கு உதவி செய்யணும். ஏன்னா இனிமேலாவது என்ன மாதிரி ஒன்ன மாதிரி யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தா அதுக்கான தண்டனை அவங்க அனுபவிச்சே ஆகணும்.